அதுக்கு முன்னாடி இந்த இந்த ஐயாவை காட்டி கொடுத்த இந்த பிரபஞ்சத்தையும் மேடம் முதல் நன்றி சொல்லணும் நான். ஏன்னா நான் வந்து இந்த ஜோதிடமோ எதுவுமே எந்த இதுவுமே தெரியுது, எதுவுமே அடிப்படை எதுவுமே எனக்கு தெரியாது. ஜோதிட பழகும்னு நினச்சதே கிடையாது. ஆனால் யூடியூப்ல எதுலேயுமே எந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. ஆனால் இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் பார்த்துருக்காங்க, செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கே இந்த வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் எனக்கு வந்து இந்த வாய்ப்பு வந்ததுக்கப்புறம் தான் இந்த ALPனா யாரு, ஆசிரியர் யாரு, குரு யாரு அப்படிங்கிறது எனக்கு இந்த வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு விஷயமா தெரிஞ்சு, அப்ப இந்த பிரபஞ்சம் வந்து என்னை வந்து ஒரு நல்ல வழிக்கு என்னை காட்டி கொடுத்துருக்கு அப்படிங்கிற இதை வந்து நான் உணர்றேன் மேடம். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் உங்களுக்கு ஒரு நன்றி மேடம். அதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் கால் பண்ணி, மேடம் எனக்கு வந்து படிக்க தெரியாது, எழுத தெரியாது, நான் எப்படி மேடம், உங்களால் முடியும், நீங்கள் வந்து மனசில் ஏற்றிக்கிட்டீங்கன்னா அங்கே கண்டிப்பாக அதை வச்சு நீங்கள் சரி பண்ணி இது முயற்சி பண்ணி இது பண்ணி ஒரு வார்த்தை சொன்னீங்க. ஆனால் அந்த வார்த்தை எனக்கு ஒரு நல்ல ஒரு விதையாகவே இருந்துச்சு. அந்த ஒரு வார்த்தை நல்ல ஒரு விதையா இருந்துச்சு. அப்படியே பயணிச்சு ஒரு 4 நாள் 5 ஒரு வாரத்தில் எனக்கு நல்ல ஒரு இதான் எனக்கு ஒரு சலிப்பு அடைஞ்சிச்சு. இது மாதிரி ஏன் இப்படி ஒரு வார்த்தை உங்களோட ஜாதகம் கேட்கலாம்னு உங்கள்கிட்ட கேட்டதுக்கு நீங்கள் ஒரு 4 நாள் பொறுங்க அப்படின்னீங்க. சரி 4 நாள் கழிச்சு நீங்கள் ஜாதகம் சொல்லுவீங்க போல இருக்கு அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனால் அந்த 4 நாள் கழிச்சு எனக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. என்னுடைய இது ஸ்தானம் வந்து இப்போ விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால என்னுடைய அந்த மன அந்த அது அதோட பாதிப்புகள் பூராமே இப்போ எனக்கு இருக்கு. அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ என்னுடைய லாபம் எப்படி இருக்கு, என்னுடைய முயற்சி எப்படி இருக்கு, என்னுடைய குடும்பம் எப்படி இருக்கு, என்னுடைய தந்தையா எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு புரிதலை எனக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க. அது வந்து மிகப்பெரிய இப்போ யாரு ஒருத்தவங்க வந்தாலே பேசுறதுல சில தரமாற்றம் இருந்தாலும் ஒருத்தவங்களை பார்த்தோன்னே இப்போ ஏதாவது அவங்க வகுத்து வலி வந்தால் அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இந்த பாவங்களை வேலை செய்யுது, கால் விழுந்து இந்த பாவம் செய்யுதுங்கிற அளவுக்கு வந்துட்டேங்க மேடம். அது வந்து ஒரு ஐயாவுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். இன்னும் நிறைய பேசணும் மேடம், நிறைய பேச எது பேசணும் தெரியல, நிறைய வார்த்தைகள் இருக்குங்க மேடம். நல்ல ஒரு புரிதலோ இவ்வளவு புரிதல் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் எல்லா 10ஓடு 11 இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்தேங்க மேடம். ஆனால் இது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு இது சொல்ல சொல்ல வார்த்தை இல்லை மேடம், அந்த அளவுக்கு இருக்குங்க மேடம். எதுவுமே இப்போ இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லி ஆகணும். ஐயா சொல்லுவார், இந்த கிளாஸ் வெற்றிக்கு யாரு காரணம் யாரு காரணம்னு சொல்லுவார். அதாவது வீட்டில் கூட சொல்லுவாங்க, நீ வந்து இந்த வேலை நீ செய்ய மாட்ற, இந்த வேலைக்கு நீ லாய்க்கு இல்லை அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா நீ எதுக்குமே சரியில்லைனாலும் வாங்க, நான் உங்களை சரி பண்ணி தரேன். உங்க வாழ்க்கை மட்டும் இல்லை, நீங்க அடுத்த வர வாழ்க்கைக்கு நீங்க வழி சொல்ற அளவுக்கு ஒரு எதுவுமே தெரியாத ஆள் வந்து உருவாக்கி கொடுத்தது மிக இதுதான் மேடம் இந்த ALP வெற்றி காரணம்னு நான் நினைக்கிறேங்க மேடம். அதுதான் என்னுடைய புரிதலுங்க மேடம். ரொம்ப நன்றி மேடம்.